மக்களால் அதிகம் விரும்பி பார்க்கப்பட்ட உங்கள் ஹார்ட் பீட் தொடர் மீண்டும் வருகிறது. Heart beat season three விரைவில் உங்கள் ஜியோ ஹாட் ஸ்டாரில். ஜியோ ஹாட் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் நிறைய மூவிஸ், நிறைய வெப் சீரிஸ் எல்லாமே வந்து அதுல ஸ்ட்ரீம் ஆகிட்டு வருது. என்னதான் இருந்தாலுமே ஹார்ட் பீட் தொடர் வந்து மக்கள் மத்தியில நல்ல நெருங்கிய இடத்தை பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். சீசன் ஒன்னோட வெற்றியை தொடர்ந்து சீசன் டூவும் இப்ப ஹார்ட் பீட் வந்து ஜியோ ஹாட் ஸ்டார்ல ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்கு. கிளைமேக்ஸை நோக்கி போயிட்டு இருக்கு. சீசன் டூவோட வெற்றியை தொடர்ந்து சீசன் டூ வருமா அப்படின்னு மக்கள் மத்தியில, ரசிகர்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்பு ஒண்ணு எழும்பி இருக்குன்னே சொல்லலாம். நேர்த்தியான கதைக்களம், திறமையான நடிகர்கள் என ஹார்ட் பீட் சீரிஸ் வந்து மக்கள் மத்தியில பார்வையாளர்களோட மனம் வென்றிருக்குன்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் சோசியல் மீடியாவில பல செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. ஹார்ட் பீட்டோட சீசன் த்ரீ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளியாக போகுது அப்படின்ற செய்திகள் வந்து வெளியாகி இருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு இன்னும் தெரியல. இருந்த போதிலுமே மக்களோட ரசிகர்களோட விருப்பமாக இருக்குது சீசன் த்ரீ வந்து கட்டாயம் வர வேண்டும் அப்படின்றது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சீசன் த்ரீ உங்களுக்கு வேண்டுமா வேணாமா அப்படின்றத மறக்காம கீழே comment பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.